ஒரு நாள் இல்லாம அழியும். அப்ப நீ வந்து அண்ணனை தேடுவீங்க. இவர் பெரிய இவரு இவர் தேடுவாங்க. பைத்தியக்காரா, இது வந்து போன வாட்டி ஒரு கருத்து கேட்பு கூட்டம் ஒன்று நடத்துனாங்க. பேனா சிலை வைக்கிறதுக்காக கூப்பிட்டு வச்சிருந்தாங்க. நீயே சம்பந்தம் எல்லாம் உள்ள வந்து அங்க ஒரு கலவரத்தை உண்டு பண்ண ஞாபகம் இருக்கா இல்லையா? இங்க பாருங்க, அந்த போட்டோ எடுக்கிறது, இன்னொருத்தர் தூங்குறாப்புல. அப்புறம் பார்த்தா ஒரு அம்மா வந்து சுத்தி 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 அந்த போட்டோ எடுக்கிறாங்க, ஒரு லேடி. இதுதான் அவங்களோட கட்சியோட பணி. அதாவது அங்க வந்தோமா, நம்ம ரீல்ஸ் போட்டோமா, போனோமா, இந்த மாதிரி இப்ப நடத்தீங்கன்னா உங்க கட்சி எங்க போறது? ஆனா வந்து சிலர் வந்து இந்த கருத்து கேட்பு கூட்டம்னு சொன்ன ஒரு 100 பேர் 150 பேர் வர ட்ரை பண்றாங்க. அது வேற யாருமே இல்லைங்க, நம்மளோட விசில் அடிச்சாங்க குஞ்சுகள். விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் யாரு தெரியுமா உங்களுக்கு? வர்றது கத்துறது போறதுன்னா என்ன பண்றது? நேத்து கூட ஒரு மேடையில போய் என்ன பேசிருக்கிற, தம்பி பிடில் காஸ்ட்ரோ இருக்க. தம்பி பிடில் காஸ்ட்ரோவா? ரோஸ்ட் பிரஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். எங்க இருந்துடா வந்து சீமானே வெளியேறு, சீமானே வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது ஒண்ணும் இல்லைங்க. அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நேத்து வந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வந்து வச்சிருந்தாங்க. அதாவது பொதுமக்கள் கிட்ட அந்த அணு நிலையம் வந்து விரிவாக்கப்படுத்துவதற்காக வந்து பொதுமக்களுடைய கருத்து கேட்பு கூட்டம் உள்ளூர் மக்களை வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. உள்ளூர் மக்களை கூப்பிட்டா வந்து உள்ளூர் மக்கள் தான் வரணும் இல்லையா? அதுதான் வந்து உள்ளூர்ல நடக்க போற ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்றாங்க. ஸோ அதனால வந்து உள்ளூர் மக்களுக்கு வந்து இது தேவையா இல்லை உங்களுக்கு தேவைப்படுமா தேவைப்படாதா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில கருத்து கேட்பு கூட்டம்னு சொன்ன உடனே அப்படியே மூக்கை வந்து பொடப்பா வச்சுன்னு ஒருத்தர் வந்தாப்புல. அது யாரும் வேற யாருமே இல்லை, நம்ம சைமன் தாத்தா தான். வந்து நீ என்ன பேசணும் ஐயா, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கு, இதனால வந்து இவங்களுக்கு பாதிக்கப்படுறாங்க, மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது, இதை மட்டும் சொல்லிட்டு கிளம்பணும். அதை விட்டுட்டு ஐயோ அம்மா, அதாவது உன் கட்சி மேடை மாரி இஷ்டத்துக்கு நீ வாய் வந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்க என்ன பண்ணுவாங்க, கிளம்பு காத்து வட்டம் தான் சொல்லுவாங்க.
கேட்டுக்கிறேன். அனல் மின்சார விரிவாக்கத்திற்கு பக்கத்தில் உங்கள் வீடை கட்டி வாழுங்கள். எங்களுக்கு எந்த எதிர்ப்பு இல்லை. நன்றி, வணக்கம்.
அசிங்கப்பட்டு போனியா இல்லையா? உடனே அங்க இருக்கிற மேடைகளை பார்த்து ஒரு நாள் இல்லாம அழியும். அப்ப நீ வந்து அண்ணனை தேடுவீங்க. இவர் பெரிய இவரு இவர் தேடுவாங்க. பைத்தியக்காரா, இது வந்து போன வாட்டி ஒரு கருத்து கேட்பு கூட்டம் ஒன்று நடத்துனாங்க. பேனா சிலை வைக்கிறதுக்காக கூப்பிட்டு வச்சிருந்தாங்க. நீயே சம்பந்தம் எல்லாம் உள்ள வந்து அங்க ஒரு கலவரத்தை உண்டு பண்ண ஞாபகம் இருக்கா இல்லையா? அந்த மாதிரி உண்டு பண்ண நீங்க வந்திருக்காப்புல ஆளு. அங்க இருக்கிறவங்க எல்லாமே துரத்தி விட்டுக்கிறாங்க. உடனே உடனே சொல்றாங்க, இவ்வளவு திமுக காரன் துரத்தி, திமுக காரன் இல்லையா, பொதுமக்கள் துரத்திட்டாங்க. எதுக்கு தேவையில்லாத விஷயங்கள் நீ அங்க வந்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க.
ஆக்சுவலா இது இந்த இதுக்குள்ள இந்த அனல் மின் நிலையத்தை பத்தி நம்ம பார்க்கணும்னு வச்சுங்களேன். இது வந்து 1970 வந்து எண்ணூர்ல வந்து வந்து இந்த அனல் மின் நிலையம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. மொத்தம் வந்து 4 அனல் மின் நிலையம் இருக்கு. அதுலயும் ஒண்ணு இது முக்கியமான ஒரு அனல் மின் நிலையம் சொல்லுவாங்க. ஸோ வந்து இதை வந்து விரிவாகப்படுத்துறதுக்காக வந்து நேற்று மீட்டிங் வந்துச்சு. இந்த விரிவாகப்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் வேலையும் 1000 பேருக்கு பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் வேலையும் வந்து கொடுக்க போறதா வந்து அது நேரடியாகவே வந்து அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதனால பார்த்தீங்கன்னா 20,000 குடும்பங்கள் வந்து நலத்திட்டங்கள் பெற போறாங்கன்னு சொல்றாங்க. அது போக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த இடம்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த அந்த கம்பெனி வந்து டெவலப் பண்றதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் பண்றதுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுக்கறதாகவும் அங்கு இது கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா அங்கு சுற்றி உள்ள பொதுமக்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்ற ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இந்த அனல் மின் நிலையத்தால வந்து 20,000 குடும்பங்கள் வந்து ஆக்சுவலா வந்து வந்து பயன் பெற்றாலும் அங்குள்ள வந்து இந்த கழிவு நீர் பார்த்தீங்கன்னா வந்து கடலுக்குள்ள கலப்பதுனால பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற மீனவர்கள்லாம் வந்து பாதிக்கப்படுதா வந்து ஒரு தரப்பு சொல்லுது. ஆமா, அது உண்மைதான், பாதிக்கப்படுது உண்மை. ஸோ அதனால வந்து நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இதை வந்து கரெக்டா வந்து ஆய்வு செய்து, அதாவது கழிவு நீர் வந்து கரெக்டான இடத்துக்கு போகும்படியும் யாருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதாவது சிலர் சொல்லுவாங்க, ஒரு நல்லது நடக்கும்னா ஒரு 100 பேர் பாதிக்கப்படுவாங்க, 1000 பேர் பயனடைவாங்க. அப்படிலாம் கிடையாது. 100 பேர் பாதிக்கப்பட்டாலும் அது பாதிப்பு தான். அது அவங்களும் பொதுமக்கள் தான், அவங்களும் மனிதர்கள் தான், அவங்களும் பாதிக்கப்படக்கூடாதுன்றது நம்முடைய கருத்து. ஸோ இதை வந்து அரசாங்கம் வந்து சரியான முறையில வந்து தலையிட்டு இதனான வந்து விஷயங்கள் வந்து கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். ஆனா வந்து சிலர் வந்து இந்த கருத்து கேட்பு கூட்டம் ஒரு 100 பேர் 150 பேர் வர ட்ரை பண்றாங்க. அது வேற யாருமே இல்லைங்க, நம்மளோட விசில் அடிச்சாங்க குஞ்சுகள். விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் யாரு தெரியுமா உங்களுக்கு? அது தேட்டர்ல விசில் அடிச்சுட்டு தலைவா அவங்க வந்து புதுசா கட்சி ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க உள்ள வந்து ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, வேடிக்கையான ஒரு பேச்சாகுது. என்ன பேசுற நீங்க பாருங்களேன்.
எவ்வளோ செலவுகள் பண்ணி எவ்வளோ அரசாங்க நிகழ்ச்சிகள்லாம் எத்தனையோ கோடிகள் செலவு பண்ணி நடக்குது. இப்படி இத்தனை பகுதிக்கு தேவையான இதில் எடுக்கிற மின்சாரமும் இந்த பகுதிக்கு மட்டும் கொடுக்காம எல்லாருக்கும் தான் பிரித்து கொடுக்க போகிறோம். அப்போ இந்த ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனை இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல முதல்ல நடத்தக்கூடாது. இன்றைக்கி இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு வந்த 50க்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள் வெளியே நிற்க வச்சிருக்கீங்க.
அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி எங்களெல்லாம் நாங்கள் 100 பேர் வந்தோம், 50 பேருக்கு உள்ள இடம் இல்லை அப்படின்ட்டாங்க. எங்க இன்னும் இங்கே எக்ஸிபிஷனுக்கு வந்துக்கிற இல்லை தேட்டருக்கு வந்துக்கிறியா? ஏட்டா முட்டா பசங்களா, உங்க அறிவு இதுல இருக்குதா இல்லையா உனக்கு? நீங்களும் நாம் தமிழர் கட்சி ஒன்று தான், கொஞ்சம் கூட மண்டையில மசாலா கிடையாது. அப்படியே உள்ள புகுந்து இது வந்து என்ன சொல்றீங்க, இல்லை இவங்களுக்கு மட்டும் நான் பயனடைகிறது, இது தமிழ்நாட்டுக்கே எல்லாத்துக்குமே தானே எலக்ட்ரிசிட்டி வந்து கிடைக்குது, அதனால வந்து ஒரு பகுதி மட்டும் வந்து பயனடைஞ்சா போதுமா? அங்க என்ன நடக்குது, என்ன பேசணுன்றது உனக்கு தெரியுமா? உனக்கு அங்க இருக்க நல்லது கெட்டது என்னன்னு தெரியுமா? கேட்டா வட சென்னையில வந்து மாசு ஏற்படுது, காத்து வந்து ரொம்ப இதுவா போயிடுச்சு, ஏகப்பட்ட கம்பெனிகள்லாம் வந்து உருவாயிருக்கு, அதனால வந்து யாருக்கும் வந்து இங்க பிரச்சனை அதிகமா வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற.
உனக்கு அனல் மின் நிலையம்னா என்னன்னு முதல்ல தெரியுமா உனக்கு? இல்ல அந்த பக்கமாச்சு நீ போயிருக்கியா? நீ உனக்கு ஒரு அடிப்படை ஒரு அறிவு இருக்கா? நீ பேசும்போதே தெரியுது 50 பேர் வெளியே நிக்க வச்சுட்டாங்கன்ற. என்ன உங்களெல்லாம் கூப்பிட்டு ஐயோ வாங்க ஐயோப்பா விஜய் ரசிகர்கள்லாம் கட்சிக்காரங்க வாங்க வாங்க முன்னாடி சீட் உட்கார பண்ணீங்க, சீஃப் கெஸ்ட் ஜட்ஜின்னு கூப்பிட்டு உட்கார வைப்பாங்களா உங்களெல்லாம்? சரி, அதாவது நீங்களாம் யார் தெரியுமா? நீங்களாம் வந்து ஏதாச்சும் ஒன்று பேசணும், அந்த துண்டை போட்டுன்னு வந்து உங்க கட்சியை வந்து வெளிக்காட்டுறதுக்காக மக்களுக்காக குறை சொல்ற பேருக்காக என்ன பண்றீங்கன்னா அந்த ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு வரீங்க. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், எக்ஸாம்பிள்லாம் இல்லை, இது நேற்று நடந்துச்சு. நீங்க பாருங்க என்னென்ன பண்ணுறாங்க, நீங்க பாருங்க.
குரூப் செல்ஃபி போன இடம் என்னது, நீங்க என்ன பண்ணணும்? அங்க பாரு ஒரு அக்கா, இருங்க ஜூம் பண்றேன், உணச்சி உணச்சி போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன பிரமாதம், இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. பாவம் எதிர்ப்பு குரல் கொடுத்து டயர்டாகி தூங்கிட்டு இருக்கானுங்க.
இங்க பாருங்க, அந்த போட்டோ எடுக்கிறது, இன்னொருத்தர் தூங்குறாப்புல. அப்புறம் பார்த்தா ஒரு அம்மா வந்து சுத்தி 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 அந்த போட்டோ எடுக்கிறாங்க, ஒரு லேடி. இதுதான் அவங்களோட கட்சியோட பணி. அதாவது அங்க வந்தோமா, நம்ம ரீல்ஸ் போட்டோமா, போனோமா, இந்த மாதிரி இப்போ நடத்தீங்கன்னா உங்க கட்சி எங்க போறது? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா seeman வந்து நேற்று வந்து ரொம்ப அறிவு வார்ந்த ஒரு பதில ஒன்று சொல்றாப்புல, ஒரு கேள்வியும் கேட்கிறாரு. அது என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றும் இல்லை. அதாவது என்ன கேட்குறாருன்னா, எதுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் கரண்ட்டை வந்து எடுக்கிறீங்க, இதில் மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, நீங்கள் ஏன் கடல்லேருந்து கரண்ட் எடுக்க மாட்டீங்க, நீங்க வந்து காத்துலேருந்து கரண்ட் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. இயற்கையாக பேசுகிறாப்புல. இயற்கையாக அவருக்கு வந்து ரொம்ப இயற்கை விவசாயி இல்லை, இயற்கை மீது ஒரு பாசம் கொண்டு வரல, அதனால தான் பேசுறாரு. ஒன்றும் இல்லை, அவருக்கு இதெல்லாம் தெரியாது, பாவம் மென்டலு, வேற எதுவுமே சும்மா எதனா பேசுவோம் வந்து பேசுவாப்புல. நான் அவருக்கு புரிய வைக்கிறேன். அதாவது கிரீன் எனர்ஜி இனிஷியேட்டிவ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அதாவது பசுமை ஆற்றல் முயற்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அங்கே அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 11,000 மெகாவாட், அதாவது காற்றாலையிலிருந்து எடுக்கிறாங்க. எப்படி? அது வந்து இந்தியாவிலே வந்து 2வது இடம், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய சக்தி மூலியமா பார்த்தீங்கன்னா 9,400 மெகாவாட் எடுக்கிறாங்க. அது வந்து இந்தியாவிலே 3வது இடம், சரியா? ஸோ வந்து இந்த இயற்கை மூலியமா வந்து கரண்ட் எடுத்தா, அதாவது ஒன்று தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோ, தமிழ்நாட்டில் மொத்தமே பார்த்தோம்னா வருஷத்துக்கு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, 10% வந்து மின் தேவை வந்து ஏற்படுது. இதை வச்சுன்னு வந்து பண்ண முடியாது, அது வந்து சாத்தியமே இல்லை. இது வந்து ஒரு அரசாங்கமே ஸ்ட்ரைட்டா வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அப்படி எடுக்கிற மாதிரி இருந்தா அவங்க எடுக்கிறதுக்கு என்ன, எதுக்கு இதை போட்டு எடுக்க போறாங்க? நீ இவ்வளோ அறிவுத்தனமா பேசுறிய, நீ ஏன் ஒரு ஐடியா கொடு, என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது ராஜா. இது வந்து எடுக்காமலாம் ஒண்ணும் கிடையாது. இவ்வளவு தூரம் எடுக்கிறாங்க, இவ்வளவு தூரம் ரிப்போர்ட் இருக்குது. இதெல்லாம் இந்தியா வந்து செகண்டரி பொசிஷன்ல இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துல பண்றதுல எல்லாமே கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இழவுமே உனக்கு தெரியாது. வந்து ஏதாவது ஒண்ணு பேசணும், கருத்து சொல்றன்ற பேர்ல வந்து இஷ்டத்துக்கு பைத்தியம் மாதிரி வளர்த்து போற. அதாவது தாத்தா சைமன் செபாஸ்டின் அவர்களே, ஒண்ணு தெளிவா ஒண்ணு கேட்டுக்கோ, நான் ஒண்ணு சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் உனக்கு பதிவு பண்ண விரும்புறேன். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து என்ன ஒரு முயற்சியில வந்து எடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? 2030க்குள்ள, வரும் காலகட்டம் 2030க்குள்ள 100 பில்லியன் யூனிட்ஸ் வந்து கரண்ட் எடுக்கணும். எது மூலியமா தெரியுமா? இந்த கிரீன் எனர்ஜி இனிஷியேட்டிவ் மூலியமா வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அதுக்கான ஒரு பயன்பாட்டுல இருக்கிறாங்க. அதுக்கான ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அதுக்கான இது ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இந்த இதுல உனக்கு தெரியுமா? உனக்கு எதுவுமே தெரியாது. வர்றது கத்துறது போறது, வர்றது கத்துறது போறதுன்னா என்ன பண்றது? நேத்து கூட ஒரு மேடையில போய் என்ன பேசிருக்கிற, தம்பி பிடில் காஸ்ட்ரோ இருக்க. உனக்கு தம்பி பிடில் காஸ்ட்ரோவா?
தம்பி பிடல் காஸ்ட்ரோ சொல்றான், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுன்னு.
அவர் தம்பி அவனுக்கு பிடில் காஸ்ட்ரோ யாருன்னு முதல்ல உனக்கு தெரியுமா? உனக்கு ஏதாவது அவர் மனப்பாடம் பாட்டு வந்து தம்பி தம்பி எல்லாம் தம்பி, தாத்தா முப்பாட்டை பேரை எல்லாம் உன் சொந்தக்காரங்களா உனக்கு? இந்த அனல் மின் நிலையம் வந்து விரிவாக்கத்தினால பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இதனால வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் இதுக்காக பார்த்தீங்கன்னா 970 கோடி வந்து செலவு பண்றாங்க. எதுக்காகனா இந்த சுற்றுச்சூழல் பாதிக்கக்கூடாது என்பதற்காக 970 கோடி வந்து செலவு பண்ணி பண்ண போறாங்களாம். ஸோ அதனால வந்து இதை வந்து அதிகாரிகளே வந்து நேரடியாக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு அரசாங்கம் வந்து மக்களை கேட்டு தான் அது கூட வந்து முடிவு பண்றாங்க. இது வந்து அதிகாரம் இருக்குது, நாங்க என்ன வேணா பண்ணுவோம், இது வந்து மன்னராட்சி, நாங்க சொல்றதுதான் கேட்கணும்னு சொல்லிட்டுலாம் அவங்களாம் பண்ணல. ஒரு கரெக்டான ஒரு விஷயத்த பண்றாங்களா, சரி வாங்க இதுக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்களை கூட்டி கேட்கலாம்னு சொல்லிட்டு அந்த அந்த சுற்றியுள்ள ஒரு பகுதி மக்களை வந்து கூப்பிட்டு வந்து கருத்து கேட்கறதுக்காக பண்றாங்க. ஆனா ஒரு சில விஷமிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி உள்ள பூந்து கலவரம் பண்றது, எது சொன்னாலும் தப்பு தப்பா வந்து பேசிட்டு போறது, அதை பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்றது இல்ல, இதனால என்ன ஆகும்னு சொல்லிட்டு தெரியாது, சும்மா நம்ம வந்து இதுல வச்சு ஒரு அரசியல் பண்ணுன்ற ஒரே நோக்கத்துக்காக உள்ள பூந்து இந்த மாதிரி கெடுத்து விட்டீங்கன்னா இது வேலைக்கு ஆகுமா? தவறு. அதாவது அங்க இருக்குது, எங்களுக்கே அவங்க அரசாங்கத்துக்கே தெரியும், இந்த மாதிரி அவங்களும் சென்சஸ் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, அதுக்கான வந்து தடுக்கிறதுக்காக என்னென்னலாம் பண்ணலாம், இல்லை வந்து பொதுமக்கள் ஒட்டு மொத்தமும் ஒத்துக்கலாம், கண்டிப்பா அது கேன்சல் பண்ணிருவாங்க, அவ்வளவுதான். இது மக்களாட்சிங்க. மக்களுக்கு என்ன தேவை, என்னென்ன பண்ணணுமோ அது மட்டும் தான் பண்ணுவாங்க தவிர வந்து மக்களை வந்து இது பண்ணணும், அவங்களுக்கு எப்படி போனா என்ன, நம்மளோட வளர்ச்சியை மட்டும் பார்க்கணுன்றத இந்த கவர்மெண்ட் மட்டும் இல்லை, எந்த கவர்மெண்ட்டும் இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மையான ஒரு மக்களாட்சி பண்றவங்க வந்து இதை மட்டும் தான் பண்ணுவாங்க. வேற எதுவுமே வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல அதிகாரம் படைத்தவர்கள் நீங்கள் மக்களை வந்து பழிவாங்குகிறீர்கள் அந்த மாதிரி எல்லாம் பேச்செல்லாம் இங்க நடக்காது.